வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா பிளாட் கேட்டிருந்தாங்க. நம்ம அம்மாப்பேட்டையில் கணேஷ் காலேஜ் பக்கத்திலே டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டு நம்ம சேலம் அம்மாப்பேட்டை கணேஷ் காலேஜுக்கு பக்கத்துலேயேங்க. வீடுகள் நிறைய இருக்கிற பகுதிங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இன்னும் இருக்கிற பிளாட்டு மூணு பிளாட்டு தாங்க இருக்குது. மொத்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பிளாட்டு. அதில் இருபத்தி நாலு பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்றுட்டாங்க. இன்னும் இருக்கிற பிளாட்டு மூணே மூணு பிளாட் மட்டும்தாங்க இருக்குது. பிளாட்டு சதுரடி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு சதுரடியில் ஒரு பிளாட்டும், ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு சதுரடியில் ஒரு பிளாட்டும், ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு சதுரடியில் ஒரு பிளாட்டும், மொத்தம் மூணு பிளாட்டு தாங்க இருக்குது. இருபத்தி ஏழு பிளாட்டில் இருபத்தி நாலு பிளாட்டு விற்றுட்டாங்க. மூணு பிளாட்டு தாங்க இருக்குது. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை கணேஷ் காலேஜுக்கு பக்கத்துலேயேங்க பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உழவர் சந்தைக்கு பக்கமாகவும் செங்குந்தர் திருமண மண்டபத்துக்கு பக்கத்துலேயும் உங்களுக்கு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பிளாட்டுக்குள்ளார அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜி, மின்சார வசதி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வந்து இடத்த பாருங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.